Hello everyone, welcome back to my channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பெஸ்ட்டான Bottom out stock. நம்ம வந்து பார்க்க போகிற நாலு ஸ்டாக் சிக்ஸ் டு ஒன் இயரில் நல்ல ரிட்டர்ன் கொடுக்கறதுக்கு ஸ்டாக்கில் பொட்டன்ஷியல் இருக்கிறதா நான் பார்க்குறேன். ஸோ அதை பேஸ் பண்ணி இந்த video. The first one Indian Energy. இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட்ல இருந்து தென் ஒன் டுவெண்ட்டி வரையும் மரணடி வாங்கியிருக்கு. ஃபர்தராக பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டியில் ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டை வந்து ஸ்டாக் வந்து கிரியேட் பண்ணியிருக்கு. ஸோ ஸ்டாக் இந்த சப்போர்ட்டை வந்து ப்ரோக் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஸோ பிரேக் அவுட் பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி ஃபைவ் ஒன்ஸ் வந்து ஸ்டாக் ஒன் செவன்ட்டி ஃபைவ் வந்து ப்ரோக் பண்ணும்போது ஃபர்தராக ஸ்டாக் டூ ஹண்ட்ரட் வரை மூவ்மெண்ட் பண்ணலாம். ஒன்ஸ் வந்து ஸ்டாக் டூ ஹண்ட்ரட் வந்து ப்ரோக் பண்ணும்போது ஃபர்தராக ஸ்டாக் டூ ஹண்ட்ரட் வரையும் மூவ்மெண்ட் பண்ணுறதுக்கு ஸ்டாக்ல பொட்டன்ஷியல் இருக்குது. ஸோ ஸ்டாக் பார்த்தீங்கன்னா ஷார்ட் டேர்மில் ஃபிஃப்டி ருபீஸ் மூவ்மெண்ட் பண்ணலாம். இது ரெக்கமெண்டேஷன் கிடையாது, என்னோட ஒப்பீனியன் நான் ஷேர் பண்ணுறேன். ஸ்டாக்ஸை பை பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்களும் அனலைஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. Next one Apollo Tubes. இது ஸ்டாக்குடைய வீக்லி சார்ட். ஸ்டாக் பார்த்தீங்கன்னா ஒன் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்ல இருந்து then one thousand three hundred வரையும் மரணடி வாங்கியிருக்கு. ஃபர்தராக பார்த்தீங்கன்னா ஸ்டாக் ஒன் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட்ல சப்போர்ட் எடுத்து ஸ்டாக்குடைய ட்ரெண்ட் டவுன் ட்ரெண்ட்ல இருந்து ஸ்ட்ராங்கான புல்லிஷ்க்கு மாறி இருக்கு. லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா ஸ்டாக் ஸ்ட்ராங்கான பிரேக் அவுட் கொடுத்து புல்லிஷ் கண்டியில் வீக்லி சார்ட்டில் பதிவு பண்ணியிருக்கு. ஃபர்தராக ஸ்டாக்ல பிரேக் அவுட் பார்த்தீங்கன்னா one thousand seven hundred forty once வந்து ஸ்டாக் இந்த ப்ரைஸ் ஆக்ஷன் வந்து ப்ரோக் பண்ணும்போது ஃபர்தராக ஸ்டாக் ஸ்டாக்குடைய ப்ரீவியஸ் ஆல் டைம் வந்து ரீச் பண்ணலாம். ஒன் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்ங்கிறது ஸ்டாக்குடைய previous all time high. Once வந்து ஸ்டாக் ஒன் தௌசண்ட் எயிட் வந்து ப்ரோக் பண்ணும்போது ஃபர்தராக ஸ்டாக் ஹண்ட்ரட் ருபீஸ் மூவ்மெண்ட் பண்ணலாம். ஸோ ஸ்டாக் பார்த்தீங்கன்னா ஒன் தௌசண்ட் ஹண்ட்ரட் வரை மூவ்மெண்ட் பண்ணுறதுக்கு ஸ்டாக்ல பொட்டன்ஷியல் இருக்கிறத நான் பார்க்குறேன். சப்போர்ட் பார்த்தீங்கன்னா one thousand six hundred, then final support பார்த்தீங்கன்னா one thousand five hundred. Third one J S O holding. இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா வீக்லி சார்ட்டில் சிக்ஸ் தௌசண்டில் வந்து சப்போர்ட் எடுத்து ஸ்ட்ராங்கான ஹேமர் கண்டிஸ்டிக்கை ஸ்டாக் வந்து பதிவு பண்ணியிருக்கு. ஸ்டாக் பார்த்தீங்கன்னா செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருந்து சிக்ஸ் தௌசண்ட் வரையும் மரணடி வாங்கியிருக்கு. ஸோ ஃபைனலாக ஸ்டாக் சிக்ஸ் தௌசண்டில் சப்போர்ட் எடுத்து ஸ்டாக்குடைய ட்ரெண்ட் டவுன் ட்ரெண்ட்ல இருந்து புல்லிஷ்க்கு மாறி இருக்கு. இது டே சார்ட். ஸோ டே சார்ட்டில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் தௌசண்டில் ஸ்ட்ராங்கான சப்போர்ட் இருக்குது. செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருந்து சிக்ஸ் தௌசண்ட் வரையும் அருமையான டவுன் ட்ரெண்ட். ஸோ ஃபர்தராக வந்து பிரேக் அவுட் பார்த்தீங்கன்னா செவன் தௌசண்ட் ஒன்ஸ் வந்து ஸ்டாக் செவன் தௌசண்ட் வந்து ப்ரோக் பண்ணும்போது ஃபர்தராக ஸ்டாக் அப்சைடில் செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரையும் மூவ்மெண்ட் பண்ணுறதுக்கு ஸ்டாக்கில் பொட்டன்ஷியல் இருக்குது. செவன் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் நைன்ட்டிங்கிறது ஸ்டாக்குடைய ஆல் டைம் ஹை. ஒன்ஸ் வந்து ஸ்டாக் இந்த ப்ரைஸ் ஆக்ஷன் வந்து ப்ரோக் பண்ணிச்சுன்னா ஃபர்தராக ஸ்டாக் எயிட் தௌசண்ட் வரையும் மூவ்மெண்ட் பண்ணலாம்.
ஸோ ஸ்டாக் வந்து எயிட் தௌசண்ட் வரையும் அப்சைடில் மூவ்மெண்ட்டம் பண்ணுறதுக்கு ஸ்டாக்கில் பொட்டன்ஷியல் இருக்கிறத நான் பார்க்குறேன். ஒன்ஸ் வந்து ஸ்டாக் செவன் தௌசண்ட் வந்து ப்ரோக் பண்ணிச்சுன்னா. Final one J B M auto. இது ஸ்டாக்குடைய டே சார்ட். ஸ்டாக் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட்ல இருந்து then one thousand six hundred fifty வரையும் அருமையான டவுன் ட்ரெண்ட். ஸ்டாக் பார்த்தீங்கன்னா கரண்ட்லி ஸ்ட்ராங்கான டபிள்யூ பட்டனை வந்து ஸ்டாக் வந்து ஃபார்ம் பண்ணுது. ஸோ பிரேக் அவுட் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபிஃப்டி. ஒன்ஸ் வந்து ஸ்டாக் இந்த ப்ரைஸ் ஆக்ஷன் வந்து ப்ரோக் பண்ணிச்சுன்னா ஃபர்தராக stock two thousand three hundred வரையும் மூவ்மெண்ட் பண்ணுறதுக்கு ஸ்டாக்கில் பொட்டன்ஷியல் இருக்குது. தென் ஸ்டாக்கில் வந்து வால்யூம்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஹெவியாக இருக்குது. சப்போர்ட் பார்த்தீங்கன்னா ஒன் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடில் ஸ்ட்ராங்கான சப்போர்ட் இருக்குது. ஸோ ஸ்டாக் வந்து அப்சைடில் டூ தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் வரையும் மூவ்மெண்ட் பண்ணலாம். இது ஸ்டாக்குடைய மந்த்லி சார்ட். ஸ்டாக் பார்த்தீங்கன்னா மந்த்லி சார்ட்டில் தொடர்ந்து ரெண்டு மாதமாக புல்லிஷ் கண்டியில் ஸ்டாக் வந்து பதிவு பண்ணுது. ஸோ ஃபர்தராக ஸ்டாக் பிரேக் அவுட் கொடுத்து அப் ட்ரெண்டை வந்து கண்டினியூ பண்ணுதான்னு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே வியூவர்ஸ், இந்த சப்ஜெக்ட் நமக்கு இதோட முடியுது. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.